நீ அடிப்போம், தூக்கி போட்டு மிதிப்போம்.
அடிக்கலாம் அடிக்கலாம், வேலை செய்யலாம். ஆனா வந்து படிக்கிற விஷயத்துக்கு அடிக்கிறதெல்லாம் போல.
படித்த நான் பெத்து வளர்த்த படிக்கிறதுக்கு, பெத்து வளர்த்த
ஏன்னு சொன்னா புள்ள வந்து படிக்கணும். படிச்சா தானே ஒரு காலம் அந்த புள்ள எதிர்காலம் வந்து நல்லா இருக்கும். அந்த புள்ள வந்து நாம வந்து குடிச்சிட்டு வேலை செஞ்சு அந்த புள்ளைய வந்து கெடுத்து படிக்க போறதை விட்டு கெடுத்து அப்புறம் நம்ம குடிச்சு நம்மளும் கெட்டு குடும்பத்தையும் கெட வைக்காம அந்த புள்ள படிச்சிங்கன்னு சொன்னா அந்த புள்ள பின்காலம் எதிர்காலம் நல்லா இருந்து வாழ்ந்தானே.
படிக்கிறதுக்கா புல புல மகாதாவரம் மச்சான்.
சரியான சரியான மகாதவர் இல்லை, உண்மைக்கு உண்மையாக தகப்பனும் வந்து குடிச்சிட்டு வேலை செஞ்சிருக்கக்குள்ள அந்த குடும்பத்துல நிம்மதி இல்லாம போகும்.
பொம்பளை பொம்பளை புள்ள உண்மைக்கு உண்மையா மனவேதனை மனவேதனை மச்சான்.
மனவேதனைன்னு சொல்லி இல்லாத மனுஷன்.
இப்ப மச்சான் பெத்த புள்ள படிக்குதுண்டா மனவேதனை அடைய மச்சான்.
இப்ப நீங்க பத்த புள்ள படிச்சா உங்களுக்கு நான் வந்து சந்தோஷம் தானே, உங்களோட புள்ள படிச்சா சந்தோஷம் தானே.
அவன் நீ கதைக்கா கொள்ளையா பூவானு சொல்றான், உண்டா புள்ள படிக்கிறாண்டு. அப்ப என்ன கௌரவம் என்ன?
உங்களோட புள்ள வந்து படிச்சா உங்க அவர் கேட்கறத நீங்க கேட்கலாம்.
சும்மா நீ சும்மா நீ காய்க்கும்.
உங்களோட புள்ள படிச்சா உங்களுக்கு நல்லம் தானே.
நீ எந்த வீட்டுக்குள்ளே வந்த? நீ எந்த வீட்டுக்கே வந்த? நீ எந்த குடும்ப பிரச்சனைக்கே வந்த? நீ
குடும்ப பிரச்சனை இல்லை, இது பிள்ளைய வந்து பள்ளி கல்வி பிரச்சனை.
எந்த
கல்வி பிரச்சனைக்கு வந்து கட்டாயமா வந்து நாங்க வந்து பார்ப்போம்.
நான் பெத்த பெத்தவனா நீ ஒரு நாள் சோறு கொடுத்துருப்பியா?
ஊர்ல உள்ள தலைவர் மாதிரி ஊர்ல உள்ள பெத்தாக்களா இருக்கலாம். சோறு சோறு கொடுக்கத்த இல்ல, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
கறி கொடுத்துருப்பியா?
அந்த புள்ள படிக்கிறதால ஏமஜா, அந்த புள்ள படிக்கிறதால உங்களுக்கும் எதிர்காலத்துல நீங்களும் வந்து அந்த புள்ள வந்து உங்களுக்கு செய்யற வேலை செய்து தந்தா நீங்களும் பிற்காலத்துல அந்த புள்ள உழைத்தால.
இப்ப நீங்க குடும்பம், நீங்க ஆள் சேர்த்து வளரக்கூடியலாம் படிப்பு தேவையில்ல. நம்ம.
உடுப்பெல்லாம் கழுவலை, அப்படியே கிடக்கு.
அடம்பன் கொடி திரண்டால் அல்ல மிடுக்கு உருவாகுங்கோ.
குடும்பம் கோயில் என்று பாடி குதூகலமாய் ஆடுங்கோ. அடம்பங்கொடி திரண்டால் நல்ல மிடுக்கு உருவாகுங்கோ.
வீடுகளில் வீதிகளில் சமத்துவத்தை பேணுங்கோ.
வீடுகளில் வீதிகளில் சமத்துவத்தை பேணுங்கோ.
ஒரு ஒரு ரோட்டை திரியிறத மட்டும் தானே நீங்க பாத்திருக்கீங்க.
ஓ,
இந்த கையில இருக்க கோப்பியை பார்க்கலையா? உங்களுக்கு கண் தெரியலையா?
இது கொப்பியா?
அது கூட தெரியல, வந்து தேர எனக்கு சொல்ல.
பிள்ளைக்கு எத்தனை வயசு?
இப்ப 16 வயசு.
16 வயசா?
ஓ,
கல்யாணம் கட்டுற வயசு.
16 வயசுல கல்யாணம் கட்டுற வயசா? நீங்களே சொல்லுங்க.
ஓ, கண் ரெண்டு நல்லா சிவந்து கோம்பளை மாதிரி வரணும். அப்படியே இப்படி இருக்கணும் கண்ணு. மீசையை முறுக்கணும். முறுக்கி கையை அப்படி பிடிச்ச நரம்பு தெரியணும். அப்படியே முறுக்கு அடிச்சு வரும். ஓஞ்சன் விட்டேலண்டா சரி.
ஆருக்கு?
அவன்கிட்ட கொஞ்சம் அதுக்கு தான்.
அவன்ட பஞ்சாய்க்கு நீங்க அடிக்கிறதா?
இல்லை, அவன் அடிக்கிறேன்.
உங்களோட பஞ்சாய்க்கு நீங்க,
ஓ,
இங்க வாங்க.
உங்களோட பஞ்சாய்க்கு என்ன வேல் என்ன செய்வீர்கள்?
ஆ அடிப்பான்.
நீங்க சொல்றீங்க இப்ப பொம்பளைகளுக்கு அடிக்கணும்.
ஓ.
பொம்பளைகளுக்கு அடிக்க நம்ம கார் உரிமை தந்தன்னு கேக்குறோம்.
உரிமை என்னது தாரே?
இப்ப நம்மட வீட்டுல கணவன் மனைவி வேலை செய்யறண்டா ரெண்டு பேரும் ஒத்துமையா சேர்ந்து செய்யலாம் தானே, நல்லதானே?
வயது திருமணங்கள் நடக்கிறது பிழையான விஷயம்தான். அது பிள்ளைகளோட படிப்பு, வாழ்க்கை எல்லாத்தையும் சீரழிக்கிற ஒரு விஷயம்தான். அது இல்லாமல் இப்படி ஒரு விழிப்புணர்வு செஞ்சது உண்மைக்கு நன்றி. இந்த.
அடிக்காமல் உதைக்காமல் வீட்டு வேலையில் ஒற்றுமையாக பொம்பளை ஆம்பளை சேர்ந்து செய்வோம்.